ஆண்டனி அவங்க நடித்த மார்க்கன் அப்படிங்கிற படத்தில் வந்து சேலம் கஞ்சமலையில் இருக்கக்கூடிய சித்தர் கோயிலை பற்றி சொல்லியிருக்கிறாங்க. ஓகேங்களா? கஞ்சமலை சித்தர் கோயில்னு சொன்னால் நம்ம ஊரில் நிறைய பேர்த்துக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லி கேட்டோம்னா அதுக்கு இன்னொரு பேர் இருக்குது, அமாவாசை மலை அப்படிம்பாங்க. அந்த அமாவாசை மலை வந்து என்ன எதுக்கு ஃபேமஸ்னால், அமாவாசை அன்னைக்கு வந்து பார்த்தோம்னா ஆயிரக்கணக்கான பேர் வருவாங்க. ஆயிரக்கணக்கான பேர் வந்து என்ன பண்ணுவாங்க, அங்கே உப்பு மிளகு குளம் இருக்கும். அந்த குளத்துல வந்து மிளகு உப்பு எடுத்து தலையை சுற்றி 3 தடவை சுற்றி அந்த குளத்துல போட்டாங்கன்னா உடம்புல இருக்கக்கூடிய மருவெலாம் கரைஞ்சிரும் ஆட்டோமேட்டிக்காக. இது வந்து கேட்க உங்களுக்கு வித்தியாசமாக தெரியலாம். யார் யாருக்கெல்லாம் மரு இருக்குதோ அவங்க வந்து ட்ரை பண்ணுங்கள், நல்லதே நடக்கும், நடந்திருக்குது. எனக்கு கூட சின்ன வயசில் மருவெலாம் இருந்துச்சுன்னு சொல்லிட்டு என்னை எங்கள் அப்பா அம்மாலாம் கூப்பிட்டு போய்க்கிறாங்க. நாங்கள் போட்டிருக்கிறோம், மரு கரைஞ்சிருக்குது. ஓகேங்களா? இந்த மாதிரி விஷயம்லாம் வந்து பார்த்திங்கன்னா சித்தர் கோயிலில், சேலம் சித்தர் கோயிலில் என்றைக்கு நடந்துகிட்டு இருக்குது. என்றைக்கு ஃபேமஸ்ன்னு சொல்லி கேட்டோம்னா அமாவாசை அன்னைக்கு ஃபேமஸ்ஸு. ஓகேங்களா? ஒவ்வொரு வருஷமும் சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு வந்து மலை மேலே வந்து விசேஷம் பண்ணுவாங்க. ஒவ்வொரு வருஷமும் சித்திரை மாதம் வரக்கூடிய செவ்வாய்க்கிழமை, மூணாவது செவ்வாய்க்கிழமை வந்து பார்த்திங்கன்னா இங்கே திருவிழா போடுவாங்க சேலம் சித்திரை கோயிலில். ஓகேங்களா? கஞ்சமலை அப்படிங்கிற பேர் உள்ளூரில் எல்லாருக்குமே தெரியும். வெளியிலேருந்து வரவங்களுக்கும் வந்து பார்த்திங்கன்னா கஞ்சமலைனா தொலைவுவாங்க. சித்திரை கோயிலுன்னு சொல்லி கேட்டால் எல்லாருக்குமே தெரியும். இது சிறப்பிக்கிற விதமாக புது பஸ் ஸ்டாண்டும் சரி, பழைய பஸ் ஸ்டாண்டும் சரி, சிறப்பு பேருந்துகள்லாம் அமாவாசை அன்னைக்கு விடுவாங்க. சிறப்பு பேருந்து ஒரு 20 பஸ்ஸு சேர்த்தே விடுவாங்க, அவ்வளோ மக்கள் வருவாங்கன்னு சொல்லிட்டு. இருக்கிறதுலே அமாவாசை அன்னைக்கு மட்டும் வந்து பார்த்திங்கன்னா ஆயிரக்கணக்கான பேர் வருவாங்க. அங்கே வந்து பார்த்திங்கன்னா காலங்கிநாதர் அப்படிங்கக்கூடிய சித்தருடைய ஒரு சின்ன வயசு பாலகனாக இருந்தால் ஒரு அந்த ஒரு நினைவுபடுத்துகிற விதமாக அந்த இடத்துல சாமி சிலை இருக்குது. இது இங்கெல்லாம் எங்கே ஆரம்பிக்குதுன்னா திருமூலருடைய ஸ்டூடெண்ட் தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம காலங்கிநாதர். திருமூலர் வந்து சாகாத வரம் தரக்கூடிய மூலிகையை தேடி அலைஞ்சிருக்கிறாரு. அப்படி தொலைவிட்டு இருந்த டைமில் வந்து பார்த்திங்கன்னா இவர் ஹெல்ப்பர் என்ன பண்ணுறாரு, காலங்கிநாதர் அவர் வந்து சமையல் செஞ்சுட்டு இருக்கும்போது என்ன ஆகுது, பக்கத்தில் அன்றைக்கி இருக்கிற மாதிரி கரண்டியெல்லாம் கிடையாது, மாடர்ன் எக்யூப்மெண்ட்லாம். அங்கே பக்கத்தில் இருந்த ஒரு குச்சியை உடச்சி கலரி இருக்கிறாரு. சோறு வந்து கருப்பாக மாறிடுச்சு. உடனே என்ன பண்ணுறாரு இவர், அந்த சாப்பாட்டை எப்போ என்ன நல்ல சோத்தை கொடுக்கணும், இவர் என்ன குச்சி வச்சு சோறே கருப்பாக மாறிடுச்சு, இதை நம்ம வாத்தியாரை கொடுத்தா நல்லா இருக்காதுன்னு சொல்லி இவரே சாப்பிட்டுறாரு. சாப்பிட்டு அந்த குண்டானை கழுவி வச்சுட்டு வேற ஒரு சாப்பாடு ரெடி பண்ணுறாரு. வந்து பார்த்த உடனே திருமூலருக்கு ஆச்சரியம். அந்த சாப்பாடு கருப்பு கலரில் மாறின சாப்பாட்டை சாப்பிட்ட உடனே இவர் என்ன பண்ணிட்டாரு, சின்ன பையனாக மாறிப்பார். உடனே காலங்கிநாதரை பார்த்து திருமூலர் கேட்குறாரு, டேய் தம்பி, இங்கே சிஷ்யா இருந்தால் அந்த பையனை பார்த்தியா? என்ன குருநாதா சொல்கிறீங்க, நான் தான் அந்த சின்ன பையன், நான் தான் அது, நான் எப்படி இளமையாக மாறினேன்னு எனக்கு தெரியலங்கிறாரு. உடனே இவர் என்ன பண்ணுறாரு, நீ என்ன பண்ணேன்னு கேட்குறாரு. இந்த மாதிரி இந்த மரத்துலேருந்து குச்சை உடச்சி நான் சமைச்சேன், சாப்பாடு கருப்பாயிருச்சு, நான் சாப்பிட்டேன், சின்ன பையனாக மாறிட்டேன்ட்டு. அட பாவி நல்லவனே, இதைத்தான் நான் தேடி மலை மலையாக தொலைவிட்டு இருந்தேன், கடைசியாக பார்த்தா இது இங்கேயே தான் இருக்குதா அப்படின்னு சொல்லிட்டு திருமூலர் காலாங்கிநாதர் மூலியமாக அந்த மரத்தை தெரிஞ்சுக்கிட்டு அந்த மூலிகையை சாப்பிட்டு இவரும் சாகாத வரம் தரக்கூடிய அந்த நிலையை அடைஞ்சிட்டாரு. அதாவது இளமையாகவே இருக்கக்கூடிய ஒரு தன்மையை அடைஞ்சிட்டாரு. உடனே இவர் கிளம்புறாரு கூடவே, நீ எங்கே வர, நீ வராத, இங்கே இரு, இந்த மூலிகைக்கெல்லாம் பாதுகாப்பாக இந்த மலையிலேயே இரு அப்படின்னு சொல்லிட்டு குருநாதர் திருமூலர் காலங்கிநாதர்கிட்ட சொல்கிறாரு. சொன்னோடனே இவர் என்ன பண்ணுறாரு, அந்த மலையிலே இருந்துக்கிறாரு. மலையிலே இருந்தோடனே மலை மேலே இருக்கிறாரு. மலை மேலே இருக்கும்போது மாடு மேய்க்க கரெக்டு கூட்டிகிட்டு போவாங்க. கரெக்டு கூட்டிகிட்டு போகும்போது இவர் என்ன பண்ணுவாராம், பாஞ்சு ஒரு 14 வயசு பையன் வச்சுக்கோங்களேன், என்ன பண்ணுவாராம், மாட்டில் இருக்கக்கூடிய பால் அப்படியே குடிச்சிட்டு வரான், பச்சை பால் காம்பு குடிச்சு. உடனே மாட்டுக்காரர் என்ன பண்ணிக்கிறாரு, பார்த்த உடனே அந்த பையனை டப்புன்னு குச்சி எடுத்து அடிச்சு விட்டுறான். அடித்த உடனே மலை மலை அந்த பையன் கீழே இறங்கி வந்து அழுதுருக்கிறார். அப்படி அந்த பையன் அழுத இடத்துல தான் வந்து இன்றைக்கி அந்த இடத்துல கோவில் அப்படிங்கிறத கட்டியிருக்கிறாங்க. அப்படி அந்த பையன் நிஜமாலுமே வந்து அழுதப்ப அவருக்கு இடது பக்கம் ஒரு சின்னதாக ஒரு கரடு இருக்கும். அந்த இடத்துல முருகனும் அவருக்கு வலது பக்கத்தில் காளியையும் உருவ நேர்லேயே வந்தாங்களாம். நேர்லேயே வந்து ஏசாமி அழுவுற அழுவாத அப்படின்னு சொல்லி சமாதானப்படுத்தினாங்களாம். இதெல்லாம் பார்த்த உடனே அந்த மாட்டுக்காரர் இருந்துக்கிட்டு நேரில் இதெல்லாம் பார்த்துருக்கிறாரு. சித்தர் அழுவும் போது பக்கத்தில் இவங்கெல்லாம் பார்த்துக்கிறாங்கன்ட்டு உடனே வந்து அவர் மன்னிப்பு கேட்டு இதெல்லாம் பண்ணியிருக்கிறாரு, மன்னிச்சுக்கோங்க இதெல்லாம் செஞ்ச தப்பு தான்ட்டு. ஓகேங்களா? இது வந்து உங்களுக்கு கேட்க வந்து இது ஒரு கதையாக தெரியலாம். ஆனால் அந்த சித்தரை அடித்ததாக சொல்கிறாங்க பார்த்தீங்களா, அந்த ஒரு நபர் மாட்டுக்காரரு, அவங்களுடைய வம்சாவளியினர் இன்றைக்கும் சித்தர் கோயில் பக்கத்தில் தான் இருக்கிறாங்க. ஓகேங்களா? ஏழுமாத்தனூர் அந்த ஊரில் இருக்கிறாங்க. அவங்க ஒவ்வொரு வருஷமும் சித்தர் கோயிலில் திருவிழா போடுற அன்னைக்கு இவங்க சாட்டையை எடுத்துகிட்டு வந்து சாட்டையால் இப்படி அடிச்சுக்குவாங்களாம். சித்தருக்கு வந்து நேர்த்தி கடன் செலுத்துகிற விதமாக இந்த மாதிரி வந்து நாங்கள் எங்கள் முன்னோர்கள் செஞ்ச தவறு தான், எங்களுக்கு வந்து நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுங்கன்னு சொல்லிட்டு அவங்க இன்றைக்கி நல்லாவே இருக்கிறாங்க. அவங்க வந்து நேர்த்தி கடனாக செஞ்சுட்டு இருக்கிறாங்க. அவங்களுக்கு வந்து அந்த குடும்பத்தாளுங்க இன்றைக்கி வராங்க. இன்னொன்று தெரியுங்களா, சித்தருக்கு வேண்டுதலை திருவிழா போடுற அன்னைக்கு வந்தீங்கன்னா எல்லாருமே என்ன தெரியுமா சொல்லுவாங்க, எல்லா ஊர்லேயும் திருவிழா பண்டிகை போட்டாங்கன்னா என்ன பண்ணுவாங்க, பொங்க சோறு வைப்பாங்க. ஓகேங்களா? இது வந்து சைவ சாமிங்கிறதுனால மாவிளக்கு வைப்பாங்களான்னு சொல்லி கேட்டிங்கன்னா மாவிளக்கு கிடையாது, களி கிண்டுவாங்க. களி கிண்டி கொண்டு வந்து வச்சு தான் சித்தருக்கு சாமி கும்பிடுவாங்க. இது ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டு, ப்ளஸ் ஒரு தகவலை தெரிஞ்சுக்கோங்க. ஓகேங்களா? இது வந்து சேலம் சித்தர் கோயிலில் ஒவ்வொரு வருஷமும் நடந்துட்டு இருக்குது. ஓகேங்களா? இது வந்து ஸ்டோரினா நடந்த நிஜ சம்பவம். அந்த சித்தர் அடித்த குடும்பத்தை வம்சாவளியினர் இன்றைக்கும் வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. ஒவ்வொரு வருஷமும் திருவிழா அப்போ வந்து சாட்டையில் அடிச்சுக்குவாங்க. நம்மளுக்கு அந்த சித்தர் கோயிலுக்கும் ரொம்ப ஒரு பாண்டிங் இருக்குது. 2022லேருந்து அப்போ தான் நம்ம சின்ன வயசுக்கு அப்புறமேட்டு போன நிகழ்வு. சித்தர் கோயிலுக்கு போயிட்டு ஒரு டைம்லாம் வந்து போயிட்டு ஒரு பௌர்ணமின்னு நினைக்கிறேன், சம்திங் பௌர்ணமி தான். ஒரு பௌர்ணமிக்கு போயிட்டு மொட்டை அடிச்சுட்டு வந்தேன். மொட்டை அடிச்சுட்டு வந்த வாட்டி என்ன பண்ணேன், எனக்கு மறுபடியும் அந்த கோயில் மேலே ஒரு ஈர்ப்பு, பயங்கர ஈர்ப்பு. பஸ் ஏறிலாம் போவேன். அப்போ நம்மக்கிட்ட வண்டி கிடையாது. பஸ் ஏறி போய் மொட்டை அடிச்சுட்டு வந்தாச்சு. ஒரு 3 மொட்டை, கேட்கவே உங்களுக்கு வித்தியாசமாக தான் இருக்கும். தொடர்ந்து 3 பௌர்ணமிக்கு போய் மொட்டை அடித்தேன். எல்லாருமே திட்டுவாங்க, ஏன்னா ஒரு மாதத்துக்குள்ளாடியே போய் மறுபடியும் யாரும் மொட்டை அடிப்பாங்களா, போன மாதம் தானே அடித்தேன், இந்த மாதம் யார் அடிப்பாங்க, இதெல்லாம் என்ன இது, இதெல்லாம் என்ன பழக்கம் அப்படின்னு சொல்லி எல்லாருமே பேசுனாங்க. இதெல்லாம் நான் 3வது மொட்டை அடித்த அன்னைக்கு தான் வந்து பார்த்திங்கன்னா, அடித்த அந்தாண்ட ஒரு 10 நாளில் தான் நம்ம யூடியூப் சேனல் அப்படிங்கிறத நான் ஆரம்பித்தேன். அந்த மாதிரி எனக்கு ஒரு மாற்றம் அப்படிங்கிறது நான் வந்திருக்குது, சொந்த அனுபவத்திலேயே கண்கூடாக உணர்ந்தது. ஓகேங்களா? அந்த மாதிரி சித்தர் கோயிலுக்கு போனோம்னா மொட்டை அடிச்சுட்டு தண்ணி ஊற்றிட்டு கிணத்துல தண்ணி ஊற்றிட்டு வருவேன். அந்த கிணத்துல வந்து 16 ஒரு 5 16 சொன்ன இருக்குது. கிணறு தான், எல்லாம் ஒரு ஆள் ஆழம் மட்டும்தான் இருக்கும். வருஷம் பூரா தண்ணி வற்றவே வற்றாது. அந்த தண்ணி மேலே ஊற்றிக்கிட்டோம்னா உடம்பு அவ்வளோ ஆரோக்கியமாக இருக்கும். சுண்ணாம்பு கலவை உள்ள நீர் அதில் ஊற்றிட்டு வந்தோம்னா உடம்புல வேர்வை ஸ்மெல்லே வராது, உடம்பு அவ்வளோ சுத்தமாக இருக்கும். பௌர்ணமி நாளில் வந்து பார்த்திங்கன்னா அங்கே வந்து நூற்றுக்கணக்கான பேர் வந்து தங்கி இருக்கிறாங்க. தங்கி இருந்துட்டு படுத்து தூங்கிட்டு போகிறாங்க. ஓகேங்களா? ஒரு சில நேரங்களில் வந்து பார்த்திங்கன்னா மலை மேலே தனியாக ஏறி போய் காலங்கிநாதரை பௌர்ணமி பூஜை பண்ணிட்டு வரவங்களும் பண்ணுறாங்க. ஓகேங்களா? இதெல்லாம் தெரிஞ்சுக்கோங்க. உங்களுக்கு வாய்ப்பு கிடைச்சா சித்தர் உங்களை கூப்பிட்டாருன்னா போய் சாமி கும்பிட்டுவாங்க. நன்றி.